ஹலோ மக்களே, உலகத்துல மனிதர்கள் போக முடியாத ஆபத்தான 3 இடங்களை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் 3, மியான்மர் நாட்டுல இருக்கிற நார்த் ஃபாரஸ்ட் பகுதியில மிகவும் ஆபத்தான உயிரினங்களும் ஊர்வனங்களும் இருக்கு. அந்த பகுதி உலகின் மிக அடர்த்தியான காடுகள்ல ஒண்ணு. அங்க GPS வேலையே செய்யாது. உள்ள போயிட்டா வெளியே வரவே முடியாதுன்னா பாத்துக்கோங்க. நம்பர் 2, அர்ஜென்டினா நாட்டுல இருக்கிற படகோனியா அப்படிங்கிற பகுதி மிகவும் ஆபத்தானதா பார்க்கப்படுது. ஏன்னா உலகத்துல பயங்கரமா காத்து வீசக்கூடிய பகுதிகள்ல அதுவும் ஒண்ணு. அதோட குளிர்காலத்துல வெப்பநிலை -20ல இருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறையும். அது மட்டும் இல்லைங்க, அங்க அடிக்கடி பனி சூறாவளி மற்றும் பனி சரிவுகள் ஏற்படும். அதனால அந்த பகுதியில மக்கள் யாரும் வாழ்றதே இல்ல. ஒருவேளை அங்க யாராவது போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா உதவி கிடைக்காம இறந்துடுவாங்க. நம்பர் 1, வெல்டா ஜாவேரி. இது பிரேசில் நாட்டுல அமேசான் காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பகுதி. இந்த பகுதியில வெறும் 19 பழங்குடியின மக்கள் மட்டுமே வாழ்றாங்க. அவங்களோட நிலப்பகுதியை பாதுகாக்க வெளி உலகத்தோட தொடர்பை டோட்டலா அவாய்ட் பண்றாங்க. அதையும் மீறி யாராவது அங்க போனாங்கன்னா யோசிக்காம போட்டு தள்ளிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.